பார்ப்பனியத்தை பகடைக்காயாக பயன்படுத்திய திராவிடம் மேற்கத்திய மிஷனரியான கால்டுவெலோட பிரிவினைவாத கருத்துக்களை மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்க இங்கு உள்ள திராவிட இயக்கங்கள் பயங்கரமா உழைச்சாங்க. இதுக்காக தான் நீதி கட்சியை அன்றைய ஆங்கிலேய அரசு ஆதரிச்சாங்கன்ற உண்மை இங்க பல பேருக்கு தெரியல. 1917வது வருஷம் நடந்த திராவிட இயக்க சொற்பொழிவு மாநாட்டில் வைக்கப்பட்ட ஒரு முக்கியமான கருத்து இதுதான். ஆரியர்கள் இயற்கை காட்சிகளை காட்டி கடவுள் என்ற ஒரு கற்பனை கருத்தை உருவாக்கி திராவிடர்களின் மனதை குழப்பி விட்டார்கள். இதை கேட்ட அன்னைக்கு பலதரப்பட்ட மக்கள் தங்களை ஒரு கடவுள் மறுப்பாளராக முன்னிறுத்தி தங்களை திராவிடர்களும் தங்களுக்கு கடவுள் யாரும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டாங்க. இது எந்த அளவுக்கு சமூகத்தையும் வரலாற்றையும் சிதைக்கும் அப்படிங்கிறத பத்தி கவலை இல்லாம தங்களோட அரசியல் லாபத்துக்காக மட்டுமே திராவிட இயக்கங்கள் இந்த விஷம கருத்துக்களை மேடைக்கு மேடை முன் வச்சுட்டு வந்தாங்க. பிராமணர்கள் தான் கடவுள் நம்பிக்கையை நமக்கு புகுத்துனாங்க அப்படின்னு சொல்றது முழுக்க முழுக்க ஒரு அபத்தமான கருத்து. எடுத்துக்காட்டுக்கு, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்பது வள்ளுவன் வாக்கு. கடவுளோட அடியை சேராதவர்கள் பிறவி எனும் பெருங்கடலில் நீந்திக் கொண்டே இருப்பார்கள் அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய பொருள். தமிழ் மொழியோட தொன்மையான இலக்கியமாக இருக்கும் திருக்குறளிலேயே கடவுளை பற்றி எழுதியிருக்கும் போது தமிழர்களுக்கு கடவுள் நம்பிக்கையை புகுத்துனது பிராமணர்கள்னு பிம்பத்தை கட்டமைச்சது திராவிட இயக்கம். இது மட்டுமில்லாம பிராமணர்கள் மீது தனிப்பட்ட தாக்குதல்களையும் வீண் பழிகளையும் சுமத்தி அரசியல் செஞ்சுட்டு வந்தாங்க திராவிட இயக்கம். அப்படி இவங்க அரசியல் பசிக்கு இரையான ஒருத்தர் தான் ராஜாஜி. இன்னைக்கு தேதியில எடுத்ததுக்கெல்லாம் ஆளுநர் தான் காரணம்னு பழி சொல்ற மாதிரி அன்னைக்கு திமுகக்கு கிடைச்ச துருப்புச்சீட்டு தான் ராஜாஜி. ராஜாஜி ஒரு ஜாதி வெறியர்னும் ஒடுக்கப்பட்ட மக்களோட முன்னேற்றத்தை தடுக்கிறார்னும் தங்களோட பத்திரிகையில எழுதினாங்க. அதுதான் உண்மைங்கிற மாதிரி மக்களையும் நம்ப வச்சாங்க. ஆனா உண்மையிலே ராஜாஜி எப்படிப்பட்ட ஒரு மனிதர்னா, 1952வது வருஷம் காவல் துணை கண்காணிப்பாளருக்கான தேர்வு நடக்குது. இந்த தேர்வுக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் யாரும் விண்ணப்பிக்கலைங்கிற செய்தி ராஜாஜியோட காதுக்கு போகுது. உடனே அவரு அன்னைக்கு சபாநாயகராக இருந்த சண்முகம் பிள்ளையை கூப்பிட்டு தகுதியான தாழ்த்தப்பட்ட இளைஞர்களை போட்டியில் கலந்து கொள்ள வைக்க வேண்டும்னே சொல்றாரு. அதுபடியே ஒரு இளைஞரும் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஆனா அவர் உடம்பில் திறனில்லை, ரொம்பவே பலவீனமா இருக்காருன்னு தேர்வு செய்யும் அதிகாரிகள் தரப்புல இருந்து சொல்லப்படுது. இதுக்கு ராஜாஜி, அந்த இளைஞர் ஒரு ஏழ்மையான பின்புலத்திலிருந்து வந்திருக்காரு, நீங்க அவருக்கு வேலை கொடுத்தீங்கன்னா நல்லா தேறிடுவாரு அப்படின்னு அதிகாரிங்க கிட்ட எடுத்து பேசினாரு. இப்படிப்பட்ட ஒரு ஆளை தான் அன்றைக்கு இருந்த திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த தலைவர்கள் இவர் ஒரு பிராமணர் என்ற ஒரே காரணத்துக்காக இவர் மேல வெறுப்பு அரசியலை ஏவி விட்டாங்க. இது மட்டுமில்ல, பெரியாருக்கும் மணியம்மைக்கும் திருமணம் நடக்கிறதுக்கு மூல காரணம் ராஜாஜி தாங்கிற பழியும் இவர் மேல உண்டு. தங்களோட தலையில தாங்களே நரவலை வாரி இறைச்சிக்கிட்டதுக்கெல்லாம் பிராமணர்கள் தான் காரணம்னு சொல்றது திராவிட தலைவர்களோட வாடிக்கையா இருந்துச்சு.